வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல், உலர்த்துதல் மற்றும் செங்கல் சூளை பணி, உப்பளப்பணி, கட்டிடப்பணி, வண்ணம் பூசும் பணி, தூர்வாரும் பணிகள் மற்றும் பல்வேறு பணிகள், பொது பணிகள், சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை முன்னறிவிப்பு. 2025 ஜூன் 14 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல அறுவடை பணிகள். டெல்டா மாவட்டங்களில் நேற்றைக்கு பரவலான மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருந்தாலும் பெய்த இடத்தில் பலத்த மழை, காற்றுடன் மழை, இடி மின்னலுடன் மழை. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் மழை. இதுல அறுவடை பாதிப்படைந்திருக்கிறது. பல்வேறு இடங்களில் நெல் தானியங்களை முதிராமலேயே சாய்த்திருக்கிறது, பச்சையாக இருக்கும் பொழுது சாய்த்திருக்கிறது, தரையில் விழுந்திருக்கிறது. இந்த நிலையில கடும் அச்சத்தில் இருக்கிறார்கள் மேகத்தை பார்த்தாலே விவசாயிகள். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும்தான் மழை, நாளையிலிருந்து பெரிய மழை வாய்ப்பில்லை. மேற்கிலிருந்து வரக்கூடிய தூறல் சாரல், அதாவது அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், மிரட்டும் மேகம், நனைக்கும் மழை இருக்கலாம், பெரிய மழை இருக்காது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இடிமழை இருக்கும் மாலையில். இன்றைக்கு டெல்டா மட்டுமல்ல, வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கும் இருக்கும். இன்றைக்கு டெல்டா, வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கொடுக்கக்கூடிய மழையை தவிர பிற மாவட்டங்களிலும் ஆங்காங்கே இருக்கும். கண்டிப்பாக நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரை மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி முதல் திருப்பத்தூர் வரை இருக்கக்கூடிய ஆந்திர கர்நாடக எல்லை வரை கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் மழை இருக்கும். இதுல தென்மேற்கு பருவமழையாக இன்றிலிருந்து படிப்படியாக அதிகரித்து 17ஆம் தேதி வரை கேரள எல்லையோரத்தில் கனமழை காத்திருக்கிறது. நீலகிரி, வால்பாறை, தேனி மற்றும் கன்னியாகுமரியில மிக கனமழை பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக மிக கனமழை பொழிவு நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கு காத்திருக்கிறது. அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மாலை இரவு மழை டெல்டா உள்ளிட்ட வடகடலோரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு இன்றைக்கு மாலைக்குள் முடிந்தால் அறுவடை செய்ய பாருங்கள். இன்றைக்கு மாலை பெய்யும் மழை கூட ஒதுக்கலாம். எல்லோருக்கும் பரவலாக பெய்து விடாது, ஆனால் மழை இருக்கும், ஒதுக்குதலுடன் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு இன்று மழை ஒதுக்கிவிட்டால் அதிர்ஷ்டம். நாளையிலிருந்து நீங்கள் அறுவடையை தொடக்கலாம். ஒருவேளை பெய்துவிட்டால் லேசாக மிதமாகத்தான் இருக்கும், பெரிய அளவிலே மழை இருக்காது. ஓரிரு இடங்களில் மட்டும் சற்று கனமாக இருக்கும், 4-5 சென்டிமீட்டர் வரைக்கும். நாளையிலிருந்து மேற்கிலிருந்து தூறலும் சாரலும், அங்கொன்றும் இங்கொன்றும் தாரலும், அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலும் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கணவாய் பகுதி, காற்று பகுதிகளில் மேற்கு மாவட்டங்களில் மட்டும் மழை. இன்று ஒரு நாள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. ஆக அறுவடைக்கு திட்டமிட்டு கொள்ளலாம், அச்சப்பட வேண்டாம். 17ஆம் தேதியிலிருந்து அந்த மழையும் இருக்காது, மேலும் குறைந்துவிடும். 17லிருந்து 28ஆம் தேதி வரை நன்றாக நிம்மதியாக அறுவடை செய்யலாம். அந்த மேற்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த மேகம் தூறல் கூட இருக்காது 17க்கு மேல். 18, 19, 20, 21, 22 அந்த மேகமும் தூறலும் கூட இருக்காது. 15, 16, 17 மேகமூட்டம், தூறல், நனைக்கும் மழை. இன்றைக்கு ஒரு நாள் டெல்டாவில் இடிமழை ஆங்காங்கே. இப்போ இந்த தகவல் அறுவடைக்கு மட்டுமல்ல, விதைப்பிற்கும் பயனளித்திருக்கும், அதே போல் பூச்சி விரட்டிக்கும் பயனளித்திருக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மாலை இரவு மழை. நாளையிலிருந்து 3 நாள் எந்த நேரம் வேணாலும் தூறலாம். அப்படிதான் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் வலுத்து பெய்யும் பொழுது கண்டிப்பாக மதியம், மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும். காலை நேரத்தில் கொஞ்சம் இடைவெளி கொடுத்துருக்கோம், ஆனால் மேகமூட்டம் இருக்கும். 18ஆம் தேதியிலிருந்து அதுவும் கிளியர் ஆகிடும். ஆக 18ஆம் தேதிக்கு பிறகு பூச்சி விரட்டு அடிக்கலாம். இன்றைக்கு ஒரு நாள் முற்பகலில் வாய்ப்பு இருக்கு. நாளையிலிருந்து 3 நாள் மிரட்டும் வானிலை, மேற்கே மழை, கேரளாவுக்கு எல்லையோர கனமழை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உலர்த்துதல். இன்றைக்கு ஒரு நாள் முற்பகல் உலர்த்தலாம். மாலையில் மழை இருக்கு, நினைவில் கொள்ளுங்கள், மூடி பாதுகாத்திடுங்கள். நாளையிலிருந்து 3 நாட்களுக்கு உலர்த்துவது கடினம். மேகமூட்ட வானிலை, அதாவது அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், 24 மணி நேரமும் குழப்ப வானிலையாக இருக்கும் நாளையிலிருந்து 3 நாள். பெரும்பாலும் காலையில் கொஞ்சம் இடைவெளி கிடைக்கும், ஆனால் காலைக்கு பிறகு அந்த இடைவெளியும் இல்லாமல் போயிடும். ஆனால் 18ஆம் தேதியிலிருந்து இடைவெளி 18, 19, 20, 21 4 நாள் இடைவெளி. இடைவெளி இருந்தாலும் மாலையில் ஓரிடங்கள் மழை இருக்கும். தமிழ்நாட்டில் எல்லா இடமும் இடைவெளி கொடுத்துறாது, ஒரு இரு இடங்களில் மழை இருக்கும். ஆனால் இன்றைக்கு மட்டும் கொஞ்சம் கூடுதல் பரவலான மழை. நாளையிலிருந்து 3 நாள் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை, அது சாரல் உள்ளே கடலோரம் தூறல், அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல், இப்படியாக இருக்கும் நாளையிலிருந்து 3 நாள். அதற்கு பிறகு நீங்கள் உலர்த்தலாம். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகளுக்கு நீங்கள் 18ஆம் தேதியிலிருந்து உங்கள் பணியை தொடங்கலாம். உப்பள பணிகளுக்கு நேற்றைக்கு வேதாரண்யத்துக்கு மழை கொடுத்துருக்கோம். ஆனால் வேதாரண்யத்துக்கு வடக்கே தான் நல்ல மழை. கோடியக்கரை முனையில் மழை இருந்திருக்க வாய்ப்பில்லை, குறைவாக இருந்திருக்கும் அகசியமல்லையெல்லாம். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மழை இருக்குது, தெற்கு டெல்டாவில் இருக்குது. அதை நினைவில் கொள்ளுங்கள். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் மூடி பாதுகாத்திடுங்கள். உற்பத்தி செய்யப்பட்ட சேமித்து வைத்திருக்கக்கூடிய உப்பை இன்றைக்கி ஒரு நாள் மட்டும். நாளையிலிருந்து மிரட்டு வானிலை, மேகமூட்டம், தூறல் இப்படி இருக்கும் 3 நாட்களுக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் பாதுகாத்துட்டிங்கன்னா 18ஆம் தேதியிலிருந்து மீண்டும் உப்பு உற்பத்தியை தொடக்கலாம். 18லிருந்து பெரிய மழை இருக்காது, அதுவும் உப்பளத்துக்கு பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனால் பழவேற்காட்டிற்கு இன்றைக்கு மழை இருக்குது கண்டிப்பாக. அதே போல் மரக்காணத்திற்கும் இன்றைக்கு கண்டிப்பாக மழை இருக்குது. வேதாரண்யத்திற்கும் இன்றைக்கு மழை இருக்குது. தூத்துக்குடிக்கு இருக்க வாய்ப்பில்லை. தூத்துக்குடிக்கு மிரட்டு வானிலை நாளிலிருந்து 3 நாள் மேற்கிலிருந்து வரக்கூடிய மேகமூட்டம், தூறல், சாரல் இருக்கும். அடுத்தபடியே கட்டிட பணிகள், வெளிப்புற கட்டுமான பணிக்கு மாலையில் மழை இருக்கும். மதியம் வரைக்கும் நீங்கள் வெளிப்புற கட்டுமான பணியையும் பிறகு உள்புற கட்டுமான பணியையும் செய்யுங்க. மதியம் வரைக்கும் வெளிப்புற பூச்சி, வெளிப்புற வண்ணம் தீட்டுதல், மதியத்துக்கு பிறகு உள்புறம் வண்ணம் தீட்டுங்க. நாளையிலிருந்து மிரட்டு வானிலை 3 நாள். அதற்கு பிறகு நீங்கள் நிம்மதியாக 24 மணி நேரமும் பணி செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாளைக்கு. அடுத்தபடியாக தூர்வாரும் பணி, மேட்டூரிலிருந்து திறக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் கல்லணையிலிருந்து திறக்கப்பட இருக்கிறது. விரைந்து தூர்வாரும் பணியை முடித்திடுங்கள். மீன் பிடித்தலை பொறுத்த வரைக்கும் குட்டைகளிலே பள்ளமான இடங்களில் இருக்கக்கூடிய மீனை பிடிப்பதற்காக தண்ணீரை இறைத்து மேட்டு பகுதிக்கு அனுப்பி அதை காய வைத்து விட வேண்டாம், ஆவியாக்கி விட வேண்டாம். வேறு ஒரு பள்ளத்திற்கு அனுப்பி தொடர்ந்து சேமித்தே வைத்திருங்கள் அந்த தண்ணீரை. மீன் பிடித்தலை விட மழைநீர் தண்ணீர் மிக முக்கியம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதே போல் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக தொடர்ந்து கடைமடை வரைக்கும் தண்ணீர் கொடுக்கும் வகையில் திறப்புக்கு சமமான நீர்வரத்து இல்லாவிட்டாலும் சற்று நீர்வரத்து இருந்து கொண்டிருக்கும். ஜூலையில் அணையை நிரப்ப வாய்ப்பு இருக்குது. ஆகவே தொடர்ந்து கடைமடை வரை தண்ணீர் கிடைக்கும் என்பதிலையும் தொடர்ந்து உங்களுடைய பணிக்கு வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்டுக் கொள்ளவும். சாலை பணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு நாளைக்கு மாலை மழை இருக்குது என்பதை நினைவில் கொண்டு பணி செய்திட வேண்டும். நாளையிலிருந்து 3 நாள் மிரட்டல் என்பதையும், அதற்கு பிறகு உங்களுக்கு சாலை பணிக்கு நல்ல ஒரு இடைவெளி கிடைக்கும் என்பதையும், மாத இறுதியில் மீண்டும் மாத இறுதி வாரத்தில் மீண்டும் நிகழ்வு இருக்குது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.